spotlight tamilnadu வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து எட்டாயிரம் கல சமணர்கள் வந்து கழுவேற்றப்பட்டதாக சொல்லி வரலாறாக பார்க்க முடியுது. சரி, சமணர்கள் வந்து கழுவேற்றப்பட்டாங்களா அப்படின்னா சமணர்கள்லாம் யாருன்னு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. சமணர்கள்னால் பௌத்தர்களையும் ஜைனர்களையும் குறிப்பிடப்பட்ட பேரை தான் பார்க்கப்படுது. ஆனால் ஆசீவகம்னு சொல்லி இப்போ யார் வந்து அதில் அந்த பிரிவில் இருக்கிறத வந்து யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த சமணர்கள் வந்து கழுவேற்றதை ப படக்குள்ள சமணர்கள் யாருன்னா பொதுவாக வந்து பௌத்தரையும் ஜைனரையும் தான் சொல்லப்படுறாங்க. ஆனால் ஆசீவர்கள் வந்து அதாவது தமிழகத்தை சேர்ந்த சமணர்கள் அங்கே இருக்கிறது வந்து அவங்க யாரும் குறிப்பிடப்படுறதில்ல. உண்மையை சொல்லப்போனால் அந்த சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள்லேருந்தும் சிற்பங்களும் சிற்பங்கள் பெரிய பெரிய மலையில் இருக்கிற சிற்பங்கள் சமண படுகை அப்படி அந்த எல்லாம் பார்க்கணும். சரி, இந்த கழுவேற்ற ப சம்மந்தமான படங்கள் வந்து பல இடங்களில் குகை ஓவியங்கள்லாம் இருக்குது. அந்த இதை பார்க்கும்போது வந்து நீண்ட முடியோடு தான் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் உண்மையிலே பௌத்தர்களோ ஜைனர்களோன்னா முட்டை மொட்டை அடிச்சிருப்பாங்க. ஆக இங்கே எட்டாயிரம் பேர் கொல்லப்பட்ட அந்த கழுவேற்ற கொல்லப்பட்ட அந்த அவர்கள் வந்து யாருன்னா இங்கே தமிழகத்தை உரிமையாக கொண்ட ஆசிவர்கள் தான் புரிஞ்சு புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க வேண்டியது. இந்த ஆசிவர்கள் யாருன்னா பெரும்பான்மை யாருன்னா இன்னைக்கு சைவ மதத்தை பின்பற்றக்கூடிய இந்த சைவ உணவு பின்பற்றக்கூடிய இந்த முதலியார், அப்புறம் வந்து பிள்ளைவாள், அப்புறம் வந்து செட்டியார் சமூக சார்ந்தவங்களை தான் பார்க்க முடியுது. இன்னும் நம்ம எக்ஸாம் என்ன பண்ண போனால் இந்த மூன்று பிரிவு மக்கள்கிட்ட வந்து அவங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு விவசாயம் தான் மிகப்பெரிய பிரதான தொழில். அவர்களுக்கு பால அவங்களுக்கு அவங்க வயலில் அந்த நிலப்பரப்பில் வாழ்ந்தவங்க தான் மற்ற தலித் மக்கள் சொல்லக்கூடிய அந்த மக்கள் வந்து வாழ்கிறாங்க, பிற சமூக மக்கள் வாழ்கிறாங்க. மற்ற சமூக மக்களுக்கும் இந்த விவசாயம் பண்ணக்கூடிய இந்த கடைநிலை மக்களுக்கும் மிக மிகப்பெரிய பிணைப்பு இருக்குது. ஆக இந்த வே வேளாண் சமூக மக்களோட கழுவேற்றத்தில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தலித் மக்களும் இருந்திருக்காங்க, தலித் மக்களும் க கழுவேற்றப்பட்டிருக்காங்க. ஆக இந்த மத ரீதியான இந்த காழ்ப்புணர்ச்சியால் தான் வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்க வந்து ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்கிறது பார்க்க முடியுது.